தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி வாயிலில் நான்காவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் முத்துக்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை நேரலையில் கேட்கலாம். முத்துக்குமார், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி நுழைவாயில் முன்பு கிட்டத்தட்ட இன்று நான்காவது நாளாக இரவு பகலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது தூய்மை பணியாளர்களோட பணி என்பது அது தனியார் மயமாக்குவது, அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருந்தபோது கொடுத்த வாக்குறுதியை அதாவது முதலமைச்சர் ஆன பிறகு தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டிருந்தால், அதாவது முதலமைச்சர் ஆன பிறகு உங்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் என ஏற்கனவே இப்போது தற்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்ததாகவும், ஆனால் திமுக அரசு 4 ஆண்டுகள் ஆகியும், அதாவது ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பதை கண்டித்தும், அதே போல தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் தற்பொழுது மாநகராட்சி நுழைவாயில் முன்பு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று தொடர்ச்சியாக நான்காவது நாளில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்குமே துப்புரவு பணிகளை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும், தூய்மை பணியாளர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதியை அரசு நிறைவேற்ற கோரியும் ஏற்கனவே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக சொல்ல இந்த தேர்தல் வாக்குறுதியை பொறுத்த வரைக்குமே பல துறைகளில் திமுக அரசு கொடுத்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என பல துறைகள், அதாவது கல்வித்துறை, மற்ற துறை என அனைத்து துறைகளிலுமே வந்து தங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது வாக்குறுதியை கொடுத்திருந்தது. ஆனால் தற்பொழுது அதன் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றதன் காரணமாக இந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த 4 நாட்களாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாலும் கூட இது தொடர்பாக அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, எதற்காக போராடுகிறீர்கள் என்பது குறித்து இதுவரை எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளும் சரி, முதலமைச்சர்களும் சரி, குறிப்பாக சொன்னால் இந்த மாநகராட்சி நுழைவாயில் முன்புதான் இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. டெய்லி தினந்தோறும் மேயர் அவர்கள் இந்த பகுதிக்கு சென்றுதான் வருகிறார். இருந்தாலும் கூட அதெல்லாம் அவர்கள் இவர்களுடைய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல், அது மட்டுமல்லாமல் கோரிக்கை கூட என்ன என்று கேட்காமல் கூட மறுபுறம் வேறு ஒரு வழியில் செல்வதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக தற்பொழுது போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். நீங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு நாலாவது நாளா அந்த போராட்டத்தில் ஈடுபடுறீங்க. காலையிலையும் போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, மதியத்திலையும் இருக்க வெயிலையும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, நைட்லையும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. அதிகாரிகளோ இல்ல அமைச்சர்களோ ஒரு கார்பரேஷன் ஆபீஸ் முன்னாடி தான் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கேன். யாராச்சும் வந்து கேட்டிருக்காங்களா? அது வரையும் உங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்களா?
இல்லை சார், அது மாதிரி எல்லாம் எதுவுமே கேட்கல சார். புரியுதுங்களா? எங்கள் போராட்டம் வந்து கடந்த 15 வருஷமாக வந்து நாங்கள் வேலை செய்கிறோம். 2010லேருந்து அம்மா ஆட்சி வரும்போது முன்னதாக நாங்கள் வந்து வேலை டெம்பரரியாக வேலைக்கு எடுத்தோம். இது வரைக்கும் எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் வந்தாலும் எங்கள் கோரிக்கை வந்து பிரதானமான கோரிக்கை பணி நிரந்தரம் தான். புரியுதுங்களா? இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் கேட்டோம். ஹவுஸ் சோர்சிங் வேணா நிரந்தரப்படுத்து. ஸ்டாலின் வாக்குறுதி படுத்தி என்னன்னு சொன்னார்னா, நாங்கள் வந்தவொடனே வந்து நாங்கள் பர்மனெண்ட் பண்ணுறோம். நாங்கள் அது வந்து இது வரைக்கும் வந்து பண்ணல. இந்த ஆட்சியே முடிய போகுது. சென்னை மாநகராட்சி வந்து இந்தியாவிலே முதல் முதல் மாநகராட்சி சென்னை மாநகராட்சி. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாநகராட்சியிலேயே வந்து ஹைதராபாத்தும் சரி, பெங்களூரும் சரி, எல்லாம் சொந்த இடத்துல தான் பர்மனெண்ட் பண்ணாங்க. இந்த மாநகராட்சி வந்து இன்னும் பர்மனெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா எங்கள் கோரிக்கை வந்து கிட்ட கிட்ட நான் வந்து 20 வயசுல வந்தேன், இப்போ வந்து 35 வயசு. என் இளமை என்ன ஆகுறதுக்கு? இதுதான் வந்து பிரதானமான கோரிக்கை. இளமை உடஞ்சி எல்லாம் அவுட் சோர்சிங் போனால் நாங்கள் எப்படி போடுறது? இப்போ 23,000 ரூபாய் ஒரு நாளைக்கு 753 ரூபா எங்கள் சேலரி. எங்களுக்கு வந்து எல்லாம் வந்து அரசாங்கம் வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்தா இந்த போராட்டம் வந்து நடத்த மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லை. இந்த போராட்டமே LTC உழைப்போர் உரிமை இயக்கம் இது எடுத்து நடத்தினால்தான் இது வரைக்கும் நாங்கள் போராடி வழக்கு மூலியமா வந்து போராட்டம் வந்து களத்தில் வந்து சந்திக்கிறோம். அதுக்கடுத்தது போராட்டம் மூலியமா வந்து களத்தில் வந்து சந்திக்கிறோம். ஏன்னா இத்தனை பெண்கள் ஒரு ஜோன்ல 1000 பேருனா 3 ஜோனு 3000 பேர். வாழ்க்கை என்ன ஆகுது? ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபேமிலினா இங்கே நாங்கள் வேலை செஞ்சாதான் எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலியை வந்து இது ரன்னிங் ஆகும். அப்போ எத்தனை ஆயிரம் ஃபேமிலி இருக்குது? 3000 ஃபேமிலி என்ன ஆயிடுச்சு? அதுக்கு வந்து நட் ரோட்ல வந்து விழணுமா இந்த ஆட்சியில்? சொல்லுங்க. இதுதான் வந்து இந்த திராவிட மலர் தானே மலர்ன்றாங்க. இந்த ஒரு இதில் வந்து ஏன் சொல்றேன்னா, இப்போ வீடு வீடாக வந்து ஓட்டு கேட்குறாங்க. எத்தனை ஆயிரம் பேர் இருக்கும். அதில் வந்து ஓட்டு யாருன்னா ஒரு அரசியல்வாதினா வந்து சொல்றாங்களா? ஏன்னா மைய பகுதி, சென்னை மைய பகுதி எது? Central railway station, Ripon building. Chennai மைய பகுதியிலே வந்து இது மாதிரி நடக்குதுன்னா அப்ப இன்னும் கிராம பக்கத்துல வந்து எது மாதிரி நடக்கும்? இந்த ஆட்சி வந்து நியாயமா? நாங்க அதுதான் நாங்க கேள்வி கேட்கிறோம். எங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமா வந்து எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் ஒன்று தான் கேட்கிறோம். ஹவுஸ் சோர்சிங் வந்து தடுக்கப்படணும்னு கேட்கிறோம். நன்றி, வணக்கம்.
அக்கா, இப்ப நீங்க இரவு பகலா அந்த போராட்டத்துல ஈடுபட்டு வர்றீங்க. இப்ப மதிய நேரத்துலலாம் இந்த போராட்டம் வந்து சின்ன குழந்தைலாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு நிறைவேற்றுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா நீங்க நாலாவது நாளா அந்த போராட்டத்தோட நடந்துட்டு இருக்கிறீங்க. யாராச்சும் வந்து பேசியிருக்காங்களா? உங்களோட இறுதிக்கட்ட முடிவு தான் என்னவா இருக்கும்?
தொடர் போராட்டமாக இருக்கும். 4 நாள் ஆகுது, இது வரைக்கும் யாரும் அதிகாரிங்க வந்து பேசலை. ஆனால் இந்த வழியாக தான் போகிறாங்க. போகும்போது இந்த வழி, மறுபடியும் திரும்பி போகும்போது பின்னாடி வழியில் போகிறாங்க. அவங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுல விருப்பமே கிடையாது. ஏழை மக்கள் எங்கே விழுந்து செத்தா என்ன, அவங்களே பார்த்து பார்த்து 4 நாள் கழிச்சு அவங்களே ஏஞ்சி போவாங்கன்றன. ஆனால் ஏஞ்சிக்க மாட்டோம். ஒரு மாதம் ஆனாலும் இங்கேயே இருப்போம். குடும்பம் குடும்பம் கூட வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம் நாங்கள்.
நீங்க சட்டமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருப்பீங்க, அதே போல வந்து மாநகராட்சி தேர்தலில் வாக்களிச்சிருப்பீங்க. உங்களை கண்டுக்கக்கூடிய, அதாவது இந்த தொகுதி எம்எல்ஏஓ, அது மட்டும் இல்லாமல் இந்த கார்பரேஷன் ஆஃபீஸ் முன்னாடி தான் இருக்கிறீங்க, மாநகராட்சி ஊழியராக தான் தூய்மை பணியாளராக இருக்கிறீங்க. குறிப்பா வந்து கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் உங்களோட பங்களிப்பு வந்து மிகப்பெரிய பங்களிப்பா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த இருக்கிற மாநகராட்சி வளாகத்திலிருந்து வந்து இந்த பக்கத்துல கூட நின்று மேயர் ஏன் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க தயங்குறாங்க?
ஏன்னா இதுக்கெல்லாம் காரணமே அவங்க தான். அவங்களே இருக்கும்போது இதை பற்றி அவங்களே எதுக்கு பேசுவாங்க? எல்லா போராட்டத்தும் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கெல்லாம் நின்று பேசுனாங்க, கூப்பிடு வச்சு பேசுனாங்க, ஏதோ சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இதுக்கு எதுக்கு வரலன்னா முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். கமிஷனர் குமரகுருபரனும் மேயர் பிரியாவும் வா சுப்பிரமணி, அமைச்சர் சேகர் பாபு, அப்படி எல்லாம் பொதுமக்களே சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான் சொல்கிறாங்க.
நிச்சயமாக இந்த பகுதிகளுடைய இந்த பகுதியை அதாவது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரதான கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வரும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுவோம். அதே நேரத்தில் இந்த அருகில் இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி வழியில், அதாவது நுழைவாயில் தான் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். மாநகராட்சியோட துப்புரவு பணியாளர் தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வார்த்தை கூட மேயர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை என்ன என்று கூட கேட்காமல் மாற்று வழியில செல்வதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து மிகப்பெரிய குற்றம் சாட்டு எழுதியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என அவர்கள் அழுத்தம் திருத்தமாக தற்பொழுது சொல்லி தங்களுடைய போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துக்குமார்.